கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட உங்களோடு தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொடுக்கும்படியாக கர்த்தர் கொடுத்த அவருடைய பெரிதான கிருபை இரக்கங்களுக்காக தேவனை துதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நாம் யூதாஸ் காரியத்தை குறித்ததான ஒரு வேத வார்த்தைகளை நாம் தியானிக்க இருக்கிறோம். வேதாகமத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட நெருங்கி ஜீவிக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பாக்கியம் ஒரு சிலருக்கு தான் கிடைச்சிச்சு. அப்படிப்பட்ட ஒரு சிலர்ல இந்த யூதாஸ் காரியத்தும் ஒருவராக காணப்படுகிறார். ஆனா இந்த யூதாஸ் காரியத்தினுடைய ஆரம்பம் ஒரு நல்ல ஆரம்பமா இருக்குது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் பனிரெண்டு அப்போஸ்தலர்களோடு கூட இவரையும் தெரிந்து கொள்ளுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் அவனுடைய முடிவு மிக ஒரு மோசமான ஒரு பரிதாபமான ஒரு முடிவாக இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்போ ஏன் இப்படி ஒரு பரிதாபமான ஒரு முடிவுங்கிறத இந்த நாளில் நம்ம தியானிக்க இருக்கிறோம். யூதாஸ் காரியத்தை குறித்து பார்க்கும்போது பழைய ஏற்பாட்டில் பல தீர்க்க தரிசனங்கள் யூதாஸை குறித்து இருக்கிறது நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. பாருங்க, சிலர் வந்து யூதாஸை பற்றி சொல்லுவாங்க இல்லையா, அவன் வந்து ரொம்ப நல்லவன், ஒரு பெரிய வீரன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இயேசு கிறிஸ்துவை யார் பகைக்கிறார்களோ அவர்கள் யூதாஸ் காரியத்தை பெரிய ஹீரோவாக சித்தரிக்கிறாங்க. ஆனால் ஒரு ஹீரோவோ அல்லது வீரனோ, ஆனால் அவனுடைய முடிவு எவ்வளவு பரிதாபமானது அப்படிங்கிறத பார்க்கும்போது அந்த பரிதாபமான ஒரு முடிவு யாருக்கும் வரவே கூடாது. அந்த பரிதாபமான ஒரு முடிவு அவனுடைய வாழ்க்கையினுடைய மிக ஒரு தோல்வியான ஒரு முடிவை அங்கே காட்டுகிறதை பார்க்கிறோம். நல்ல ஆரம்பம், ஒரு மோசமான ஒரு முடிவு யூதாஸ் காரியத்தினுடைய முடிவு. அப்போ யூதாஸ் காரியத்தை ஆண்டவரோடு கூட அவன் ரொம்ப நெருங்கி இருந்தான். அவன் அங்கே எங்கெல்லாம் ஆண்டவர் ஊழியத்துக்காக போனாரோ அங்கெல்லாம் போனான். ஆனால் ஏன் அவன் அப்படிதமா நடந்து கொண்டான் என்று நான் பார்க்கும் பொழுது பழைய ஏற்பாட்டிலேயே இந்த யூதாஸ் காரியத்தினுடைய காரியங்களை குறித்து தீர்க்க தரிசனமா பல வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். நம்ம சங்கீதம் நாற்பத்தி ஒன்னாம் சங்கீதம் ஒன்பதாம் வசனத்தை நம்ம வாசிக்கலாம். சங்கீதம் நாற்பத்தி ஒன்னு வசனம் ஒன்பது. என் பிராண சிநேகிதனும் நான் நம்பினவனும் என் அப்பம் புசித்தவனுமாகிய மனுஷனும் என்மேல் தன் குதிகாலை தூக்கினான். இங்கே நான் பார்க்கிறோம், எனக்கு விரோதமா எழும்புனது சத்துரு இல்லை, அப்படின்னா நான் சகிச்சிருப்பேன்.
என் பகைஞனா இருந்திருந்தா கூட நான் மறைஞ்சிருப்பேன். ஆனா சிநேகிதன், அப்பம் புசித்தவன் குதிகாலை தூக்கினான். குதிகாலை தூக்கினான் அப்படின்னா எனக்கு விரோதமாக செயல்பட்டான், எனக்கு விரோதமாக அவன் தன்னுடைய காலை வந்து எனக்கு விரோதமாக அவன் நீட்டுகிறவனாக இருந்தான் அப்படின்னு வாசிக்கிறோம். அப்போ பழைய ஏற்பாட்டிலேயே இந்த யூதாஸ் காரியத்தினுடைய காரியம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தெரிஞ்சுதான் அவர் அவனை சேர்த்து கொண்டார் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். பல இடங்கள்ல பார்க்கும் பொழுது யூதாஸ் காரியத்தை குறித்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மிக தெளிவாகத்தான் இருந்தார். அவர் வந்து ஒன்றும் தெரியாம நம்பி அவர் ஏமாந்து போகலை, அல்லது யூதாஸ் காரியத்தை மோசடி பண்ணிட்டான், நான் ரொம்ப நம்பிக்கையாக இருந்தேன். ஏன்னா நாம மனிதர்கள், நமக்கு வந்து மனிதர்களை தெரியாது, வந்து ஏமாற்றின பிறகு தான் தெரியும், ச்சே நல்லவனு நம்பினப்பா, நல்லா பேசினானேப்பா, பல மாதிரி பேசினானே, இப்போ விஷமாயிட்டானே. அப்போ மனிதர்கள் எப்போ நமக்கு தீமை செய்கிறாங்களோ, அவங்க எப்போ நம்மிடத்துல வந்து தங்களுடைய உண்மை முகத்தை காட்டுறாங்களோ அப்போதான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். மற்றபடி நம்ம கண்டுபிடிக்கவே முடியாது. நல்லா பேசுவாங்க, நல்லா தலையை தலையை ஆட்டுவாங்க, ஆமாம் ஆமான்னு சொல்லி, ஆனால் பின்னுக்கு போய் அவங்க எவ்வளவு ரெண்டகமான காரியங்களை செய்வாங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியாது. எப்போ அவங்க துரோகம் பண்ணி துரோகத்துக்கு ஏதுவாக அவங்களுடைய காரியங்கள் வெளிப்படும் பொழுதுதான், ஓ இது இவ்வளவு ஒரு பயங்கரமான ஒரு மோசடியான ஒரு ஆளா இருந்திருக்கிறானே. அப்போ ஆனால் ஆண்டவர் அப்படி இல்லை. அவர் மிக தெளிவாக யூதாஸ் காரியத்தை குறித்து அவர் அறிந்தவராக இருந்தார். அப்போ பழைய ஏற்பாட்டினுடைய தீர்க்க தரிசனத்திலேயே அவனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிற இந்த காரியங்கள், அவன் நிச்சயமா இப்படிப்பட்ட ஒரு நபர் அங்கே அவசியம். எதற்காக? தேவனுடைய திட்டம் நிறைவேற. யூதாஸ் காரியத்தில் இல்லைன்னா காட்டி கொடுக்கப்பட முடியாது. காட்டி கொடுக்கப்பட்டாதான் சிலுவைக்கு போகணும். சிலுவைக்கு போனாதான் உங்களுடைய என்னுடைய பாவங்களுக்காக கர்த்தர் ரத்தம் சிந்தி மரிக்கணும். ஸோ இதெல்லாம் தேவனுடைய நோக்கம், திட்டம். ஆகவே தெய்வீக திட்டத்தை ஆண்டவர் தன்னுடைய வாழ்க்கையில நிறைவேற்றுவதற்கு இப்படிப்பட்ட போலிகளை, பிசாசனுடைய கூட்டங்களை தேவன் யூதாஸ் காரியத்தை தன்னோட வைத்திருந்தார் என்று நாம் பார்க்கிறோம். ஆக தன்னோட என்னோட அப்பம் புசித்தவன் தன் குதிகாலை தூக்கினான் என்று சொல்லி யூதாசை குறித்து தாவீது ராஜா அங்கே தீர்க்க தரிசனமா சொல்றதை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி சகரியாவின் புஸ்தகத்துல பதினொன்னாம் அதிகாரம் பன்னெண்டு பதிமூணு வசனம் இன்னும் தெளிவா, இன்னும் ஆழமா, இன்னும் ஒருபடி மேல யூதாஸ் காரியத்தினுடைய பகுதியை வெகு தெளிவா அங்க விளக்கிறத பார்க்கிறோம். சகரியா பதினொன்னாம் அதிகாரம் பன்னெண்டு பதிமூணு வசனம். உங்கள் பார்வைக்கு நன்றாய் கண்டால் என் கூலியை தாருங்கள், இல்லாவிட்டால் இருக்கட்டும் என்று அவர்களோட சொன்னேன். அப்பொழுது எனக்கு கூலியாக முப்பது வெள்ளிக்காசை நிறுத்தார்கள். பாருங்க, முப்பது வெள்ளிக்காசுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுப்பான் அப்படிங்கிறத பார்க்கிறோம். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக யோசேப்பினுடைய சகோதரர்கள் அவனை மீதியான இடத்துல விற்று போடுறதுக்கு இருபது வெள்ளிக்காசு. பல ஆயிரம் ஆண்டுகள் தாண்டி அதனுடைய மதிப்பு எவ்வளவோ அதிகமாக இருக்கணும். ஆனால் முப்பது வெள்ளிக்காசு தான். ரொம்ப ஒரு வேதனையான ஒரு காரியம்தான். ஆனாலும் கூட அது தீர்க்க தரிசனத்துல இவ்வளவு ஒரு குறைவான ஒரு பணத்தையா இப்படி இவன் வந்து பாருங்க, இது ஒரு கழுதத்தலை எண்பது வெள்ளிக்காசுக்கு வித்துச்சுன்னு சொல்லி நாம் அங்கே யோராம் ராஜா காலத்தில் பஞ்ச காலத்தில் சமாரியாவில் பார்க்குறோம். ஒரு கழுதத்தலை எண்பது வெள்ளிக்காசு. ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு பல நூறாண்டுகள் கழித்து வெறும் முப்பது வெள்ளிக்காசு தான். ரொம்ப மிக மிக ஒரு குறைவான ஒரு பணம் தான். ஆனால் அந்த பணத்துக்கு அவன் ஏன் சம்மதிச்சான், எப்படி சம்மதிச்சான்? ஒரே ஒரு காரியம்தான், இவ்வளவு பணம் தான் அவன் வாங்குவான்னு சொல்லி இங்கே சகரியா பதினொன்றாம் அதிகாரத்தில் பன்னெண்டாம் வசனத்தில் முப்பது வெள்ளி காசுக்கு அது அவன் உடன்பட்டான்ங்கிறத ஏன் அப்படிங்கிறதுனுடைய ரகசியத்தை இந்த தீர்க்க தரிசன வார்த்தையின் மூலமாக நம்ம அறிந்து கொள்கிறோம். இப்போ அந்த சகரியா பதினொன்றாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்துல அடுத்து இந்த யூதாஸ் காரியத்தை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. பதிமூணாம் வசனம், கர்த்தர் என்னை நோக்கி அதை குயவனிடத்தில் எறிந்துவிடு என்றார். இதுவே நான் அவர்களால் மதிக்கப்பட்ட மேன்மையான மதிப்பு. நான் அந்த முப்பது வெள்ளிக்காசை எடுத்து அவைகளை குயவனுக்கென்று கர்த்தருடைய ஆலயத்திலே எறிந்து விட்டேன். இங்க பார்க்கிறோம் பாருங்க, அந்த முப்பது வெள்ளிக்காசை என்ன செய்யணுமா, குயவனுக்கென்று அதை எறிந்து விடு என்று சொல்லி இங்க சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். குயவனுக்கென்று அதை எறிந்து விடு. அப்போ யூதாஸ் காரியத்தை அந்த பணத்தை என்ன பண்ணான்? நாம் மத்தேயு எழுதின சுவிசேஷத்துல இருபத்தி ஏழாம் அதிகாரத்துல நான்கு ஐந்து வசனங்கள்ல பார்க்கும்பொழுது அவன் ஓடுறான் பிரதான ஆசாரியர் இடத்துல, ஐயோ குற்றமில்லாத ரத்தத்தை காட்டி கொடுத்துட்டேன்ப்பா, இது தயவுசெய்து அவரை விட்டுருங்கன்னு சொல்றாங்க. அவ்வளவுதான்ப்பா, அது உன்பாடு, இனி நாங்க ஒன்றும் செய்ய முடியாது, எங் அது எங்களுக்கு என்ன, அது உன்பாடு. பிரியமானவர்களே, வேதனையோட வாரான், துக்கத்தோட வாரான், கண்ணீரோட வாரான். என்ன செய்யறான்? தேவாலயத்துல எரிந்து விட்டான் என்று சொல்லி நாண்டு கொண்டு செத்தான் என்று மத்தேயு இருபத்தி ஏழுல வாசிக்கிறோம். அப்போ அவங்க பார்க்குறாங்க, ஐயோ இது இரத்த கரையமான காசப்பா, இந்த காசை எடுத்து காணிக்கப்பட்டியில போடக்கூடாது, இது என்ன செய்யலாம், அந்நியரை அடக்கம் பண்ணுவதற்கு குயவனுடைய நிலத்தை அதனால் என்ன செஞ்சிருவோம், நம்ம விலை கொடுத்து வாங்கிடுவோம்னு சொல்லிட்டு அந்நியரை அடக்கம் பண்ணுவதற்கு குயவனுடைய நிலத்தை வாங்கினாங்கன்னு சொல்லி போட்டாங்க. குயவன் இடத்துல போய் சேர்ந்துட்டு அவனுக்கு இடத்த வாங்கினதுனால. அப்போ சகரியா பதினொன்றாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்துல அதை குயவனுக்கென்று கொடுத்தார்கள். இதுதான் இஸ்ரவேலருக்கு இல்லையா மதிக்கப்பட்டவருடைய மதிப்பு இவ்வளவுதான். ஆனா அந்த தீர்க்க தரிசனம் அப்படியே நிறைவேறுகிறத பார்க்கிறோம். அப்போ யூதாசனுடைய வாழ்க்கையில இவ்வளவு ஒரு பரிதாபமான ஒரு நிலைமை முன்கூட்டியே அவனை குறித்ததான ஒரு தீர்க்க தரிசனத்தினுடைய வெளிப்பாடாக இருக்கிறது. அப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் கூட அவனை குறித்து ரொம்ப தெளிவாக தான் இருந்தார். நம்ம ஏற்கனவே சொன்னோம், ஆண்டவர் தெரியாமலாம் வந்து அவனை சேர்க்கலை. இங்கே மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரத்துல இருபதுல இருந்து இருபத்தஞ்சு வசனங்கள் அந்த தெளிவாக ஆண்டவர் சொல்றார். பன்னிரெண்டு பேரோட போஜன பந்தியில் அவர் இருக்கிறாரு. அந்த போஜன பந்தியில இருக்கும்போது அவர் சொல்றார், உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான். எல்லாமே அவருக்கு தெரியும், வருங்காரியங்கள் அவருக்கு தெரியும், நாளைக்கு நடக்க போறது அவருக்கு தெரியும். ஏன்னா அவர் தேவன், மனுஷனுடைய உள்ளத்துல இருப்பது தெரியும், இருதயத்தின் அந்தரங்க யோசனைகள் உள்ளிந்திரியங்கள் எல்லாத்தையும் ஆராய்ந்து அறிகிற ஒரு தேவன் நம்முடைய ஆண்டவர். அவர் சொல்றார், உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான். எல்லாருக்கும் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஐயோ நானா நானான்னு சொல்லி யூதாசும் கூட கேட்கறான், நான் தானான்னு சொல்லிட்டு. ஆண்டவர் சொல்றார், இந்த துணிக்கையை துவைத்து யாருக்கு கொடுக்குறான்னா அவன்தான். பாருங்க, அந்த மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரத்துல இருபத்தி நான்காம் வசனத்துல ஆண்டவர் அவனை குறித்து எவ்வளவு ஒரு வேதனையோட சொல்றாரு பாருங்க. மத்தேயு இருபத்தி ஆறு இருபத்தி நான்காம் வசனம், மனுஷகுமாரன் தம்மை குறித்து எழுதியிருக்கிறபடியே போகிறார். ஆகிலும் எந்த மனுஷனால் மனுஷகுமாரன் காட்டி கொடுக்கப்படுகிறாரோ அந்த மனுஷனுக்கு ஐயோ, அந்த மனுஷன் பிறவாதிருந்தானால் அவனுக்கு நலமாயிருக்கும் என்றார். இந்த வார்த்தைகளை சொல்லும் பொழுது ஆண்டவர் எவ்வளவு ஒரு வேதனையோட சொல்லியிருப்பாரு. தனக்கு இவ்வளவு ஒரு கஷ்டத்தை அவன் கொடுக்குறான் அப்படின்னு நினைச்சு சொல்லல, மாறாக யூதாசனுடைய பரிதாபமான முடிவை அவர் பார்க்கிறார். அவன் பன்னிரெண்டு அப்போஸ்தலர்களோடு கூட சிங்காசனத்துல உட்கார வேண்டியவன் இப்பொழுது அவன் என்ன செய்றான், நாண்டு கொண்டு தூக்கு போட்டு சாக போறான். அங்க குடல் சரிஞ்சி அவனுடைய முடிவு அதிக வேதனையும் கூக்குரலோடும் அவனுடைய மரணம் மகா பரிதாபமா வரப்போகுதுங்கிறத கர்த்தர் தம்முடைய ஆவியின் கண்களால பார்க்கிறாரு. அதை பார்க்கும்போது அவன் பெருமூச்சு விடுறார். ஐயோ, என்னை காட்டி கொடுக்க போறவனுக்கு ஐயோ. ஆண்டவருக்காக வைராக்கியமா நிப்பாயானா ஆண்டவர் உன்னை கனம் பண்ணுவார். ஆண்டவருக்காக நம்ம கர்த்தருக்கென்று உறுதியா நிற்போமானா அதற்குரிய ஆசீர்வாதம் கிடைக்கும். ஆனா கர்த்தரை காட்டி கொடுக்கிறவங்களா இருந்தா அதற்குரிய தண்டனை நிச்சயமா உண்டுங்கிறத தேவன் இங்க எச்சரிக்கிறார். அப்போ போலிகளை பார்க்கும் பொழுது, உண்மை இல்லாதவங்களை பார்க்கும் பொழுது தேவன் அங்கலாய்க்கிறார். அவங்களுடைய பரிதாபமான முடிவுகளை பின்னோக்கி பார்த்து, ஐயோ இது மனிதன் பிறவாதிருந்தால் நலமா இருக்கும்னு கர்த்தர் வேதனையோட சொல்ற பரிதாபமான ஒரு பதிலை இங்க பார்க்கிறோம். இப்போ நாம தேவனுக்காக உண்மையானுன்னா கேட்கிறார் பேதுரு, ஆண்டவரே எங்களுக்கு என்ன கிடைக்கும்? எல்லாத்தையும் விட்டுட்டு உங்களை பின்பற்றணுமே, உங்களுக்கு என்ன கிடைக்கும்? அது ஒரு பெரிய பட்டியலையே போடுறார். அப்பா எல்லாம் கிடைக்கும்பா, நூறு மடங்கு கிடைக்கும்பா, நித்திய ஜீவன் கிடைக்கும். எனக்கு அருமையானவர்களே, தேவனுக்காக உண்மையா உத்தமமா ஓடுறவங்களுக்குரிய கனம் மகிமை வேற, தேவனை காட்டி கொடுக்கிறவங்களுடைய பரிதாபமான நிலைமை வேற. இங்க வாசிக்கிறோம், அவன் பிறவாதிருந்தானால் நலமாயிருக்கும்.
பாருங்க. ஸோ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் தெளிவாக தான் இருந்தார். அவனை குறித்து அவர் மிகவும் ஒரு சொல்லப்போனா பல நேரங்களிலே அவன் மனம் திரும்புவதற்காக அவனிடத்துல ஆண்டவர் தெளிவா பேசுறத பார்க்கிறோம். அதன் மூலமாக அவன் தன்னுடைய நிலைமையை அறிந்து கொண்டு அவன் தன்னை நோக்கி திரும்பணும்னு சொல்லி மனம் திரும்பும்படியாக பல சந்தர்ப்பங்களை கூட யூதாசுக்கு கொடுத்தார். எவ்வளவு பெரிய பாவியா இருந்தாலும் துரோகியா இருந்தாலும் கர்த்தர் அவனுக்கு ஒரு தருணங்களை கொடுக்கிறார். அவன் உணர்வடையக்கணும், அவன் மனஸ்தாபப்படணும், மனம் திரும்பணும், அதன் மூலமா அவன் சாத்தானுடைய பிடியிலிருந்து வெளியே வரணும் அப்படிங்கிறதுக்கான தவணைகளை தேவன் கொடுக்கிறார். ஆனா இந்த யூதாஸ் அவன் மனம் திரும்பாமலே தன்னுடைய பரிதாபமான முடிவை, ஓட்டத்தை மிக பரிதாபமா முடிக்கிறத பார்க்கிறோம். பாருங்க, யோவான் ஆறாம் அதிகாரம் எழுபதாம் வசனத்துல ஆண்டவர் என்ன சொல்றார்? யோவான் ஆறு வசனம் எழுபது, இயேசு அவர்களை நோக்கி, பன்னிருவராகிய உங்களை நான் தெரிந்து கொள்ளவில்லையா? உங்களுக்குள்ளும் ஒருவன் பிசாசாய் இருக்கிறான் என்றார். ஆண்டவர் தான் இந்த பன்னெண்டு பேரும் தெரிந்து கொண்டார். யூதாசையும் அவர் தான் தெரிந்து கொண்டாரா? ஆமா, அவர் தான் தெரிந்து கொண்டார். அப்ப தெரிஞ்சே தான் தெரிந்து கொண்டாரா? தெரிஞ்சுதான் தெரிஞ்சு கொண்டார். ஏங்க தெரிஞ்சு தெரிந்து கொள்ளணும்? அவன் பிசாசா இருக்கிறான்னு தெரிஞ்சு ஏன் தெரிந்து கொண்டார்? ஆண்டவர் தெய்வீக திட்டம், இந்த சிலுவை மரணத்தை இந்த யூதாஸ் மூலமாக நிறைவேற்றும்படியாக ஆண்டவர் அவனை தன்னோட வைத்திருந்தார். ஆனா அவனுக்கு அவர் பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லிக்கிட்டே தான் இருந்தார், உங்களிலும் ஒருவன் பிசாசா இருக்கிறான். பன்னெண்டு பேரை நான் தெரிந்து கொண்டேன்னு சொல்லி, இந்த பன்னெண்டு பேருக்குள்ள ஒருத்தன் பிசாசியா என்று ஆண்டவர் மிக தெளிவாக அங்க சொல்றதை பார்க்கிறோம். என்னடா இப்படி சொல்றாரே, யாரு பிசாசுக்குரிய காரியங்களை செய்து கொண்டிருக்கிறா? அவன் பிசாசு யாரு? அவன் மனுஷ கொலை பாதகன், அவன் கள்ளன், திருடன், அவன் கொல்லவும் அழிக்கவும் வருகிறவன். ஸோ இந்த பிசாசுடைய சு காரியம் யாரிடத்துல இருக்குதுங்கிறத அவன் ஆராய்ஞ்சு பார்த்துருக்கணும். கர்த்தர் ஏன் இவ்வளோ பெரிய வார்த்தையை சொல்றாருன்னு அவன் பயந்துருக்கணும். ஆனால் அவன் அமைதியாக இருக்கிறத பார்க்குறான். யோவான் பன்னெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல ஆண்டவர் என்ன சொல்றாரு பாருங்க. யோவான் பன்னெண்டு வசனம் ஆறு, அவன் தரித்திரரை குறித்து கவலைப்பட்டு இப்படி சொல்லாமல் அவன் திருடனானபடியினாலும் பணப்பையை வைத்துக்கொண்டு அதிலே போடப்பட்டதை சுமக்கிறவன் ஆனபடியினாலும் இப்படி சொன்னான். யூதாசு அந்த நளதம் என்கிற வெளியேறப்பட்ட தைலத்தை அந்த மரியாள் அங்கே ஆண்டவருடைய பாதப்படியில் ஊத்துனதை பார்த்துட்டு பதறான். அவனுடைய கண்ணோட்டம் ஃபுல்லாக பணம் பணம் பணம். ஐயோ, இதை விற்றா முந்நூறு ரூபாய்க்கு முந்நூறு பணத்துக்கு விற்றுருக்கலாமே, இது தரித்திரர் கொடுத்துருக்கலாமேன்னு சொன்னான். மற்றவங்க தன்னை பிடிச்சிடக்கூடாது, தன்னை தப்பாக நினச்சிடக்கூடாதுன்னு சொல்லி சும்மா அப்படி தரையில் கொண்டு ஊற்றுறதுக்கு பதிலாக இந்த வெளியேறப்பட்ட இந்த தைலத்தை விற்று இது தரித்திரருக்கு கொடுத்துருக்கலாம். தெளிவா தேவ ஆவியானவர் எழுதி வச்சிருக்கிறார். அவன் யார் தெரியுமா? அவன் திருடன்.
திருடன். தரித்திரர் குறித்து அவனுக்கு அக்கறை கிடையாது. அவன் ஐயோ இந்த இதை கொண்டு நம்ம பையில போட்டிருந்திருந்தா, காணிக்கை பைய ஆண்டவர் அவன் கையில தான் கொடுத்திருந்தார், இந்த பைக்குள்ள போட்டிருந்தா நம்ம இதுல சுவாகா பண்ணியிருக்கலாமே, இந்த முந்நூறு பணத்துல ஒரு பெரும்பங்கை நம்ம அடிச்சிருக்கலாமே. யோசித்து பாருங்க, எவ்வளவு வேதனையான ஒரு நிலைமை, ஒரு பரிதாபமான நிலைமை. எனக்கு மிகவும் அருமையானவர்களே, தேவன் தெளிவா எழுதி வச்சிருக்கிறார். அவன் திருடன், பணப்பையை போட்டதை சுமக்கிறான், அதுல காணிக்கையை கொண்டு போடாம இப்படி வீணாக்கிறான். ஆண்டவர் என்னிடத்துல நற்கிரியை செய்திருக்கிறாள் என்று பாராட்டுகிறார். ஆண்டவருடைய கண்ணோட்டம் மேலானதா இருக்குது. இந்த சுவிசேஷம் எங்கெல்லாம் அறிவிக்கப்படுமோ அங்கெல்லாம் இவள் செய்தது நினைவு கூறப்படும். ஏனென்றால் இது என்னை அடக்கம் பண்ணுவதற்குரிய செய்கையா இருக்கிறது. பாருங்க, ஆனா அவனுக்கு கண்ணோட்டமே வேற. கர்த்தர் பார்க்கிறபடி அவன் பார்க்கல. அவனுடைய சிந்தனை, அவனுடைய நோக்கம் வேற. அவன் திருடன். காணிக்கை பையிலிருந்து இந்த காசை போட்டிருந்தா நம்ம ஒரு பங்கு நமக்கு கிடைச்சிருக்கும். இதுதான் அவனுடைய நோக்கம். அப்போ இவ்விதமாக அவனுடைய பரிதாபமான நிலைமை அங்கே வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறதை பார்க்கிறோம். அப்பெல்லாம் அவன் உணர்வடைஞ்சிருக்கலாம்ல, ஆண்டவரோட இருக்கிறான். ஆனா அவன் எவ்வளவு ஒரு மோசமானவனா இருக்கிறான் பாருங்க. அவனுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், அவனுடைய நோக்கம், பார்வை எல்லாமே சத்துருவுக்கு இடம் கொடுக்கிறதுக்கு ஏதுவா இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அடுத்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பிரதான ஆசாரிய ஜெபத்துல யோவான் பதினேழாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்துல சொல்றாரு. யோவான் பதினேழாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம், கேட்டின் மகன் கெட்டு போனானே அல்லாமல் அவர்களில் வேறு ஒருவரும் கெட்டு போகவில்லை. கேட்டின் மகன் தான் கெட்டு போனா அவர்களில் ஒருத்தரும் கெட்டு போகலன்னு சொல்றார். அப்போ பன்னிரெண்டு பேர்ல ஒருத்தன் தான். அவன் யாரு? கேட்டின் மகன். அவன் பிசாசு, அவன் திருடன். ஆகவே அவன் தான் கெட்டு போனா வேற ஒருவரும் கெட்டு போகவில்லை என்று ஆண்டவர் இங்கே மிக தெளிவாக குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம். யோவான் பதிமூணாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்துல, இந்த துணிக்கையை யாருக்கு நான் தோய்ச்சு குடிக்கிறேனோ அவன் தான் சொல்லிட்டு ஆண்டவர் என்ன செய்யறாரு? அந்த பன்னெண்டு பேருக்கு மத்தியில ஆண்டவர் அந்த அப்பத்தை யாருக்கு கொடுத்தாரு? யூதாசு கொடுக்கிறார். யூதாசு கொடுத்த உடனே யோவான் பதிமூணு இருபத்தி ஏழுல நம்ம வாசிக்கிறோம், அந்த துணிக்கையை அவன் வாங்கின பின்பு சாத்தான் அவனுக்குள் புகுந்தான். அப்பொழுது இயேசு அவனை நோக்கி, நீ செய்கிறதை சீக்கிரமாய் செய் என்றார். இங்க பாருங்க, சாத்தான் அவனுக்குள் புகுந்தான், அப்பொழுது ராக்காலமாய் இருந்தது. அருமையானவர்களே, ஒரு இருளின் காலத்துக்குள்ள அவன் போறதை பார்க்கிறோம். சாத்தான் அவனுக்குள் புகுந்தான்ங்கிறது பயங்கரமான ஒரு காரியம். கர்த்தருடைய பிள்ளை உண்மையா ஒரு ரட்சிக்கப்பட்ட விசுவாசிக்குள்ளே சாத்தான் வெளியே இருந்து தான் தாக்குதலை கொண்டு வர முடியும், உள்ள வரவே முடியாது. ஆனா இங்கே நான் வாசிக்கிறோம், யூதாஸ் ரட்சிக்கப்படலை. ஒருவேளை அவன் ஞானசானம் கூட எடுத்திருக்கலாம். அவனு பன்னிரெண்டு அப்போஸ்தலர்கள் ஞானசானம் எடுக்கும்போது இவனும் ஞானசானம் எடுத்திருக்கலாம். ஒருவேளை மற்றவங்க மற்றவர்களுக்கு அப்போஸ்தலர்கள் ஞானசானம் கொடுத்தபடி இவன் நிறைய பேருக்கு ஞானசானம் கூட கொடுத்துருக்கலாம். ஆனா சாத்தான் அவனுக்குள் புகுந்தான்ங்கிற வார்த்தை ரொம்ப பயமா இருக்குது, பயங்கரமானதாக இருக்கிறது. பாருங்க, அவன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோடு கூட ரொம்ப ஒரு க்ளோஸாக தான் இருந்தான். அவன் ரொம்ப நெருக்கமாக இருந்தான். அவனுடைய நோக்கமெல்லாம், ஆனால் அவன் தேவனுக்கு உண்மை உள்ளவனாக அவன் இல்லை. அவன் ரட்சிப்பை தெரிந்து கொள்ளலை, மாறாக அவன் வெள்ளியைத்தான் தெரிந்து கொண்டான். சால்வேஷன், சில்வர் அப்படின்னு சொல்லுவான். அப்போ விலையேற பெற்ற அவனுடைய பார்வையில் எது விலையேறப்பட்டதா இருந்தது? இந்த உலக பொருட்கள் தான் விலையேறப்பட்டதா இருந்துச்சு. அவன் உலக இந்த உலகத்தின் பார்வையில எது மேன்மையா தோணுச்சோ அதுதான் யூதாசனுடைய பார்வையிலே மேன்மையா தோணுச்சு. தேவனுடைய பார்வையிலே, தேவனுடைய மற்ற அப்போஸ்தலருடைய பார்வையிலே ரட்சிப்பு தான் வெளியேறப்பட்டதா இருந்துச்சு. தேவன் தான், அவருடைய ராஜ்யம் தான் வெளியேறப்பட்டதா இருந்துச்சு. அதற்காக அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்க தியாகம் பண்ண ஆயத்தமா இருந்தாங்க. ஆனா இவன் பாருங்க, ஆண்டவரோட தான் இருந்தான். ஆனா அவனுடைய தெரிந்தெடுப்பு எதுவா இருந்துச்சு அப்படின்னா அந்த வெள்ளி தான். வெள்ளி தான் அவனுடைய நோக்கமா இருந்துச்சு. கொஞ்சம் யோசித்து பாருங்க, அவனுடைய தெரிந்தெடுப்பு கடைசியில் அவனுக்கு ஒரு பேரை கொடுக்குது. அவன் ரொம்ப ஒரு வேதனையான ஒரு காரியம், ஒரு பயங்கரமான ஒரு காரியம் என்ன அப்படின்னா பண ஆசை. இங்க நாம் ஒன்று தீமோத்தேயு ஆறு பத்துல பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறா இருக்கிறது என்று ஒன்று தீமோத்தேயு ஆறு பத்துல வாசிக்கிறோம். இந்த இருதயத்துக்குள்ள பண ஆசை இருந்ததுனால அவன் என்ன செய்தான், ஆதாயத்துக்காக கிறிஸ்துவ காட்டி கொடுக்கிறதுக்கு எல்லா தீமைக்கும் ஊற்று எங்க இருக்குது அப்படின்னா இந்த பண ஆசை தான். பிரியமானவர்களே, அவன் கர்த்தரை ஏன் காட்டி கொடுத்தான்? தனக்கு என்ன லாபம் கிடைக்கும்? ஆண்டவரோடு இருந்தால் தனக்கு என்ன, எல்லாருக்கும் அந்த நோக்கம் இருந்துச்சு. பேதுரு கூட கேட்டார், ஆண்டவரே எல்லாவற்றையும் விட்டுட்டாங்க, உங்களை பின்பற்றணும், என்ன கிடைக்கும்? இந்த யூதாசுக்கும் அந்த ஒரு இருந்துச்சு, என்ன கிடைக்கும்? மூன்றரை வருஷம் ஆக போகுது, என்ன கிடைக்கும்? பின்னாலே இப்படியே ஒவ்வொரு ஊர் ஊரா தெரு தெருவா தான் அலைஞ்சு முடிக்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி அவனுக்குள்ள எழுந்து கொண்டே இருந்துச்சு. ஆனா கொஞ்சம் அவன் பொறுமையா இருந்திருந்தா நிச்சயமா அவன் ஒரு மேன்மையான பாக்கியத்தை அவன் அடைஞ்சிருக்க முடியும். ஆனா அந்த பரிதாபமான நிலைமை இங்கே நாம் பார்க்கிறோம். அவன் மிக ஒரு அருமையான ஒரு வாய்ப்பை அவன் தவறவிட்ட ஒரு பரிதாபமான நிலைமையை பார்க்கிறோம். ஆகவே ஒரு மிகப்பெரிய ஒரு நோக்கத்தை, தெய்வீக திட்டத்தை அவன் உலக ஆதாயத்துக்காக இழந்து போகிற ஒரு பரிதாபமான ஒரு நிலைமையை நம்ம பார்க்கிறோம். அடுத்து ரெண்டாவது இன்னொரு காரியமும் அவனிடத்துல நம்ம பார்க்கிறோம். மத்தேயு பதினஞ்சு எட்டுல, மத்தேயு பதினஞ்சாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல, இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயமும் எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது. இங்க பாருங்க, உதடுகளினாலே சேர்ந்து வாயினால அவரை கனம் பண்ணாங்க. ரபி ரபின்னு எல்லாரும் சொன்னதை போல இவனும் ரபின்னு சொன்னான், போதகரேன்னு சொல்லி. ஆண்டவரோட கூட இருந்துக்கிட்டு அவன் எல்லாத்தையுமே ஆண்டவரோட புகழ்ந்து பேசியிருக்கலாம். எல்லாரும் புகழ்ந்து பாடும்போது பாடியிருக்கலாம், பார்த்த உடனே வந்தனம் சொல்லலாம். ஆனால் பரிதாபமான நிலைமை என்ன தெரியுமா? அவனுடைய இருதயம் ஆண்டவரோட இல்லை. பிரியமானவர்களே, மிக ஒரு பரிதாபமான ஒரு நிலைமை. அவன் கூட தான் இருந்தான், ஆனால் அவனுடைய இருதயம் ஆண்டு கூட இல்லை. ரெண்டாவது கடைசி அடுத்து பார்த்தீங்கன்னா, அவன் காட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் அழுறான். ஐயோ, குற்றமில்லாத ரத்தத்தை காட்டி கொடுத்துட்டேனே, பாவம் செஞ்சுட்டேனேன்னு சொல்லி. ஆனா அவனுடைய வாழ்க்கையில மனம் திரும்புதலுக்கு பதிலாக மரணம் தான் உண்டாகிறத பார்க்கிறோம். பேதுருவும் காட்டி கொடுத்தான், மனங்கசந்து அழுதான், ஆனா அவனுக்குள்ள மனம் திரும்புதல் உண்டாயிடுச்சு. ஆனா யூதாஸ் காரியத்தும் காட்டி கொடுத்தான், அவனும் ஐயோ நான் காட்டி கொடுத்துட்டேனே அப்படின்னு சொல்லி அவனும் மனம் கசந்து அழுதான். ஆனா அவனுடைய வாழ்க்கையில மரணம் தான் உண்டாச்சு. ஏன்? ரெண்டு கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம். ரெண்டு கொரிந்தியர் ஏழு பத்து, தேவனுக்கேற்ற துக்கம் பின்பு மனஸ்தாபப்படுகிறதற்கு இடமில்லாமல் ரட்சிப்புக்கு ஏதுவான மனம் திரும்புதலை உண்டாக்குகிறது. லௌகீக துக்கமோ மரணத்தை உண்டாக்குகிறது. தேவனுக்கேற்ற துக்கம் லௌகீக துக்கம். இங்கே பேதுருடைய வாழ்க்கையில தேவனுக்கேற்ற துக்கம், யூதாசுடைய வாழ்க்கையில லௌகீக துக்கம். பாருங்க, அது மரணத்தை தான் உண்டாக்கிடுச்சு. அப்போ கண்ணீரை பார்த்த உடனே நம்ம வந்து ஏமாந்துடக்கூடாது. ஐயோ யூதாஸ் அழுதுட்டாங்க, கண்ணீர் வந்துச்சு. Regret is not a repentance, is not equal to a repentance சொல்லுவாங்க. அவன் மனஸ்தாபப்பட்டான், ஆனால் மனம் திரும்பலை. ஏன்? அது லௌகீக துக்கமாக தான் இருந்துச்சுன்னு சொல்லி இங்கே நாம் ரெண்டு கொரிந்தியர் ஏழு பத்து, லௌகீக துக்கம் மரணத்தை உண்டாக்குகிறது. தேவனுக்கேற்ற துக்கம்தான் மனம் திரும்புதலை உண்டாக்குகிறது. அவனுக்கு தேவனுக்கு ஐயோ இவ்வளவு இவ்வளவு காலம் கூட இருந்து அவன் உண்மையிலேயே அவன் அந்த கடைசி நிமிடத்துல கர்த்தரிடத்துல வந்து அவன் கண்ணீர் உண்மையான ஒரு மனம் திரும்புதலோட வந்திருந்தா ஆண்டவர் அவனையும் ஏற்றுக்கொண்டு, ஒரு கள்ளனை ஏற்றுக்கொண்டவர் இந்த யூதாசை ஏற்றுக்கொள்ள மாட்டாரா? கடைசி வரைக்கும் ஆண்டவர் அவன் மேல அன்பாவே இருந்தார். எந்த இடத்துலையும் கூட ஒரு கசப்பை வெறுப்பை காட்டவே இல்லை. எந்த இடத்துல அவனை உதாசீனப்படுத்தவே இல்லை. எந்த இடத்துல ஆண்டவர் அவனை அசட்டை பண்ணவே இல்லை. அவர் கடைசி ராபோஜனத்துல கால்களை கழுவும் போதும் கூட யூதாசுடைய கால்களையும் அவர் கழுவத்தான் செஞ்சார். எல்லாருக்கும் கர்த்தருடைய பந்தியை கொடுக்கும்போது யூதாசுக்கு தான் முதன் முதலா அங்கே அவர் அப்பத்தை பிட்டு கொடுக்கறத நம்ம பார்க்கிறோம். எந்த இடத்துலையும் கர்த்தருடைய அன்பு மாறலை. எந்த இடத்துலையும் கர்த்தர் அவனை நேசிக்கிறதுல அவர் ஒருபோதும் அவர் தடுமாறல, தடமாறல. முடிவு பரியந்தம் அன்பு வைத்தார். அந்த அன்பு அவனை உடைக்கலையே. அவன் அந்த லௌகீக துக்கத்துக்குள்ள போய் மறிச்சு போயிட்டானே. கடைசியில பாருங்க, மத்தேயும் மத்தேயு பத்தாம் அதிகாரத்துல சீசர்களுடைய பட்டியலை குறித்து சொல்லும் பொழுது அவரை காட்டி கொடுத்த யூதாஸ் காரியோத்துன்னு சொல்றான். மார்க்கு சீசர் அப்போ சொல்லுவாங்க, சீசர்களுடைய பட்டியலை குறித்து சொல்லும் பொழுது மூணாம் அதிகாரத்துல அவரை காட்டி கொடுத்த யூதாஸ் காரியோத்து. பாருங்க, நாம எதை தெரிந்தெடுக்கிறோமோ நம்ம அது நமக்கு ஒரு அடைமொழியை நமக்கு கொடுக்குது. யூதாஸ் தெரிந்தெடுப்பு அவனுக்கு ஒரு நீங்காத ஒரு அவப்பெயரை உண்டு பண்ணி விட்டது என்று நாம் பார்க்கிறோம். அதுதாங்க அவரை காட்டி கொடுத்த யூதாஸ் காரியோத். இந்த நாளில் கூட இந்த யூதாஸுடைய வாழ்க்கை நமக்கு ஒரு எச்சரிப்பாக இருக்கட்டும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் எவ்வளவு பெரிய ஒரு வீழ்ச்சியாக இருந்தாலும் உண்மையான மனதோட உத்தமமான இருதயத்தோட நம்ம கர்த்தரிடத்துல திரும்புவோமானா மன்னிப்பு உண்டு. நம்ம மனம் திரும்பாம யூதாசை போல மாய்மாலம் பண்ணிட்டோம்னு சொன்னா அது மிகப்பெரிய ஒரு மரணத்தை, நஷ்டத்தை, அது நித்திய நித்தியமான நரகத்தை, அகல பாதாளத்தை போய் அடையக்கூடிய இந்த யூதாஸ் எவ்வளோ வேதனையான ஒரு காரியம். ஆண்டவரே, கடைசி வரைக்கும் நாங்கள் உமக்கு பயந்து நடக்க உதவி செய்யணும். நம்ம ஜெபம் செய்வோமா? எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த யூதாசுடைய ஜீவி எங்களுக்கு ஒரு எச்சரிப்பாக இருக்கட்டும். ஆண்டவரே, அவன் எவ்வளோ ஒரு மென்மையான ஒரு வாய்ப்பு, ஒரு பாக்கியம். ஆனால் ஆண்டவரே, அதை எவ்வளவா அவன் நஷ்டப்படுத்திட்டான். ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்கிற நாங்களும் கூட பயப்படுறோம். ஆண்டவரே, கவனமாய் நடக்க உதவி செய்யும். உம்முடைய கிருபையை தாரும். ஜாக்கிரதையாய் ஓடி முடிக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, நீங்கள் நேரம் ஒதுக்கி தேவனுடைய வார்த்தையை கேட்டதற்காக உங்களுக்கு நன்றி சொல்கிறோம். யூடியூப்லே Rajkumar Thangamani என்று டைப் செய்வீர்களானால் இன்னும் அநேக செய்திகளை நீங்கள் கேட்கலாம். கேளுங்கள், மற்றவர்களுக்கும் நீங்கள் அறிமுகப்படுத்துங்கள். நாம் மறுமுறை சந்திக்கும் வரைக்கும் தேவனுடைய கிருபை உங்களோடு இருப்பதாக. ஆமென்.